திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர் பால் போருட்பால் எல் அமைச்சியல் அதிகாரம் அறுபத்தேழு வினைத்திற்பம் குரல் எண் அறுநூற்று அறுபத்தொன்று வினைத்திற்பம் என்பது ஒருவன் மனத்திற்பம் மற்றைய எல்லாம் பெற வினைத்திற்பம் என்பது ஒருவன் மனத்திற்பம் மற்றைய எல்லாம் பெற விளக்கம் ஒரு தொழிலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவனுடைய மனதின் திட்பமே உறுதியே ஆகும் மற்றவை எல்லாம் வேறானவை அதிகாரம் அறுபத்தேழு வினை திட்பம் குரல் எண் அறுநூற்று அறுபத்திரண்டு ஒரு ரால் குற்றவின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறின்வர் ஆய்ந்தவர் கோள் ஒருரால் ரால் குற்றவின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறின்வர் ஆய்ந்தவர் கோள் விளக்கம் இடையூறு வருவதற்கு முன்பே நீக்குதல் வந்த பின் தளராமை ஆகிய இந்த இரண்டினது வழியே வினைத்திற்பம் பற்றி ஆராய்ந்தவரின் கொள்கையாம் அதிகாரம் அறுபத்தேழு வினைத்திற்பம் குரல் எண் அறுநூற்று அறுபத்தி மூன்று கடைக்குட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்டின் எற்றா விழுமன் தரும் கடைக்குட்கச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்டின் எற்றா விழுமன் தரும் விளக்கம் செய்யும் செயலை முடிவில் வெளிப்படும் படியாக செய்யும் தகுதியே ஆண்மையாகும் இடையில் வெளிப்பட்டால் நீங்காத துன்பத்தைக் கொடுக்கும் அதிகாரம் அறுபத்தேழு வினைத்திற்பம் குரல் எண் அறுநூற்று அறுபத்தி நான்கு சொல்லுதல் யார்க்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் சொல்லுதல் யார்க்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் விளக்கம் இச்செயலை இவ்வாறு செய்து முடிக்கலாம் என்று சொல்லுதல் எவருக்கும் எளியனவாம் சொல்லிய படி செய்து முடித்தல் அறியனவாம் அதிகாரம் அறுபத்தேழு வினை திட்பம் குரல் எண் அறுநூற்று அறுபத்தைந்து வீரீதி மாண்டார் வினை திட்பம் வேந்தன்கிழன் ஊர் உள்ள படும் வீரீதி மாண்டார் வினை திட்டம் வேந்தன்கிழன் ஊர் உள்ள படும் விளக்கம் செயல் திறனால் பெருமை பெற்று உயர்ந்தவரின் வினை திட்பமானது நாட்டை ஆளும் அரசனிடத்திலும் எட்டி மதிக்கப்பட்டு விளங்கும் அதிகாரம் அறுபத்தேழு வினை திட்பம் குரல் எண் அறுநூற்று அறுபத்தாறு எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின் எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின் விளக்கம் எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்க பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர் அதிகாரம் அறுபத்தேழு வினை திட்பம் குரல் எண் அறுநூற்று அறுபத்தேழு உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேற்கு அச்சாணி அன்னார் உடைத்து உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேற்கு அச்சாணி அன்னார் உடைத்து விளக்கம் உருளும் பெரிய தேர்க்கு அச்சில் இருந்து தாங்கும் சிறிய ஆணி போன்றவர்கள் உலகத்தில் உள்ளனர் அவர்களுடைய உருவின் சிறுமையைக் கண்டு இகழக்கூடாது அதிகாரம் அறுபத்தேழு வினை திட்பம் குரல் எண் அறுநூற்று அறுபத்தெட்டு கலங்காது கண்ட வினை கண் துளங்காது தூக்கங் கடிந்து செயல் கலங்காது கண்ட வினை கண் துளங்காது தூக்கங் கடிந்து செயல் விளக்கம் மனம் தளராமல் ஆராய்ந்து துணிந்து ஏற்ற தொழிலை சோர்வு கொள்ளாமல் தாழ்த்தாமல் செய்து முடிக்க வேண்டும் அதிகாரம் அறுபத்தேழு வினை திட்பம் குரல் எண் அறுநூற்று அறுபத்தொன்பது துன்பம் ஒருவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை துன்பம் ஒருவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை விளக்கம் முடிவில் இன்பம் கொடுக்கும் தொழிலை செய்யும் போது துன்பம் மிக வந்த போதிலும் துணிவு மேற்கொண்டு செய்து முடிக்க வேண்டும் அதிகாரம் அறுபத்தேழு வினைத்திற்பம் குரல் எண் அறுநூற்று எழுபது இணைத்திற்பம் எய்திய கண்ணும் வினைத்திற்பம் வேண்டாரை வேண்டாது உலகு இணைத்திற்பம் எழுதிய கண்ணும் வினைத் திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு விளக்கம் வேறு எத்தகைய உறுதி உடையவராக இருந்தாலும் செய்யும் தொழிலில் உறுதி இல்லாதவரை உலகம் விரும்பி போற்றாது எமது அலைவரிசையை பின்தொடரவும் நன்றி வணக்கம்